மக்கள் துடித்து மிகப்பெரிய சோகம் துயர சம்பவம் போய் பேசுவது எந்த விதத்தில் சரி ஒரு அதிகாரி பேசலாமா அரசியல்வாதி தப்பித்துக் கொள்வதற்காக ஆனால் ஒரு அரசு அதிகாரிகள் நடுவையோடு இருந்து தங்களுடைய பணியை செயல்படுத்த வேண்டும் இதுதான் நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர் ஆனால் இந்த ஆட்சியில் பார்க்க முடியாது இந்த ஆட்சியில் இருக்கின்ற இடத்திலும் அந்த நியாயம் கிடைக்காது அதே போல ஒரு ஏடிஜிபி அந்தி செலுக்கின்ற சட்டம் ஏடிஜிபி அவர் நியாயப்படுத்தி பேசுகிறார் நீங்க அரசியல்வாதியா சட்டத்தை பாதுகாக்க கூடியதான் உங்களுடைய பொறுப்பு சரியான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினாலே இவ்வளவு பேர் இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம் இன்றைக்கு கரூரிலே ஒரு டிஜி ஒரு டிஎஸ்பி தலைமையிலே ஒரு என்கொயரி அமைத்து விட்டீர்கள் அந்த என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது விசாரணை நடந்துகிட்டு இருக்குது ஒரு உயர் அதிகாரி சட்ட ஒழுங்கு அரசுக்கு நியாயப்படுத்தி பேசிக்கிட்ட பொழுது இந்த நடந்த சம்பவத்தை பற்றி பேசிக்கிட்ட பொழுது அதுக்கு கீழே அதிகாரி எப்படி நியாயமாக விசாரணை நடக்கும் நடக்குமா இதெல்லாம் ஒரு கண்துடைப்பு நடந்த சம்பவத்தை மறைப்பதற்கு நடந்த தவறை மறைப்பதற்கு இன்று அரசு எடுக்கின்ற நாடகம் அவர்களே இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்ட மிருகம் இன்னும் நீங்க திருந்த பாட்டு இல்ல திருந்ததாக இல்லை இவ்வளவு உயிர் தமிழ் நாம் இறந்து விட்டோம் இன்றைக்கு தமிழகத்தை விட மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே இன்றைக்கு அந்த கூட்டத்திலே மயங்கி விழுந்து அந்த ஒரு பெண்மணியை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் தலை சாய்ந்து செல்கின்றார்கள் தலை நிமிர்ந்து இல்லை தலை சாய்ந்து சென்று கொண்டு கிட்ட காட்சியை தொலைக்காட்சியிலே அத்தனை பேரும் பார்ப்போம் அத்தனை பேரும் பதறி போய் இருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி போய் இருக்கின்றார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய வேர் முதலமைச்சர் உண்மைதானே ஆகவே இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டுக்கிட்ட எந்த தகவலாக இருந்தாலும் ஒரு நபர் கமிஷனிடத்தில் தான் குறிப்பிட வேண்டும் அதிகாரிகளை வைத்து தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது உண்மை சம்பவம் மக்கள் பார்த்து என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் அது மட்டுமில்ல அங்க இருக்கின்ற கரூர் நகரத்தில் இருக்கின்ற அங்க இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற ஏதர் மடியிலே கனமில்ல வழியிலே பயம் இல்லை அப்படி இருக்க வேணும் ஆனா உன் பயம் தெரியுது முகத்துல பயம் தெரியுது உன் சொல்லல பயம் தெரியுது ஏன் மாறி மாறி அதிகாரிகள் இன்னைக்கு அங்க இருக்கிட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஏன் உண்மையை மறைச்சு மறைச்சு பேசுறீங்க இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார் என்பதை மட்டும் இன்றி பார்க்க வேண்டும் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அங்க இருக்கின்ற கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார் பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று ஒரு முறை மக்கள் ஏமாந்து விட்டார்கள் இனி மக்கள் ஏமாற மாட்டார்கள் ஆக உங்களுடைய போலி கொலுசு கொடுக்கிறதெல்லாம் எடுபடாது போலியா கொடுக்கிற வாக்குறுதிகளாம் இனிமேல் எடுபடாது அரவு குறிச்சி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது அங்க இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு மூணு சென்ட் நிலம் தானாக அப்பொழுது நிறுத்தப்பட்ட அந்த வேட்பாளர் தன்னுடைய சொந்த பணத்தில் வாங்கி கொடுப்பதாகவும் சொந்தமாக வீடு கட்டி தருவதாகவும் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு வாக்கு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது அங்கே பொதுக்கூட்டத்திலே பேசினார் அத்தனையும் வெற்றி செயல் அறிவிப்பு அத்தனையும் ஏமாற்றி விட்டார் அதெல்லாம் அந்த மாவட்ட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்தல் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த தேர்தலிலே உங்களுக்கு சரியான தண்டனை இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள் வழங்குவீங்களா